ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெடமி தான் ரெமெடி தான். தலையில் பொடுகு, முடி உதிர்றது எல்லாத்துக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம், என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகே,
அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த ரெமெடிக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல போட்டுக்கோங்க. அப்புறம் ஆளி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனு. அப்புறம் அந்த கருப்பாக போடுறது கருஞ்சீரகம், அது ஒரு டீஸ்பூன் தான் போட்டேன். எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சுருவோம். நல்லா கொதிக்கணும். அது வந்து எப்போ ரெடி ஆகணும்னு நம்மளுக்கு தெரியும்னா, அந்த தண்ணி வந்து திக்காயிரும். அந்த ஆளி விதை கொதித்த உடனே அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காயிருச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி நல்லா ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறணும், சூடோட தலையில் போட முடியாது. ஸோ இது ஒரு பக்கம் நல்லா ஆறட்டும். அப்புறம் அதில் வந்து நம்ம இதில் என்ன மிக்ஸ் பண்ணலான்னா, இப்போ நீங்கள் தலையில் என்ன எண்ணெய் தேய்ப்பீங்க, என்ன தேங்காய் எண்ணெயா, நல்லெண்ணெயா, அல்மண்ட் ஆயிலா, எந்த ஆயிலாக இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், ஜாலி மாதிரி இருக்குது இல்லையா. இது வந்து தலையில் நம்ம தேய்ச்சோம்னா, தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு குளித்தோன்னா அந்த முடி வந்து அவ்வளோ சாஃப்டாக அப்படியே பளபளன்னு மின்னுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். தலையில் உள்ள பொடுகு, அரிப்பு, அப்புறம் அது என்ன முடி உதிர்றது, ரொம்ப முடியை உதிர்றவங்களுக்கெல்லாம் இதை கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தேய்ச்சி வச்சுருந்துட்டு அப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. நம்ம நார்மலாக குளிக்கிற அன்றைக்கி எவ்வளோ முடி உதிர்ந்துருக்கும், இது தேய்ச்சி வச்சுருந்து குளிக்கிற அன்றைக்கி எவ்வளோ முடி உதிர்ந்துருக்குன்னு. இது தேய்க்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் எண்ணெய் வந்து தலையில் அப்ளை பண்ணிடுங்க. நல்லா க வேர்க்காம்புலெல்லாம் படுற மாதிரி தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ எந்த எண்ணெய் தேய்ச்சி குளிப்பீங்களோ அதை தே நல்லா தலையில் கொஞ்சம் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை தேய்ச்சி ஷாம்பு போட்டு குளிச்சிங்கன்னா கண்டிஷனர் தேவையே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக முடி வந்து அவ்வளோ பளபளன்னு அப்படி இருக்கும். கொட்டுறதும் நிற்கும், அரிப்பும் நிற்கும், எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரே மருந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ குளிச்சாச்சு பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.